சனியினுடைய பார்வை என்பது ஒரு ஒரு கஷ்டத்தை கொடுக்க போகிறேன். சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, ஜீவனம், கர்மம் நிறைய ஒன்று செய்ய வச்சிருவார். சனிக்கு வந்து பிரம்மாண்டம் பிடிக்காது, பகட்டு பிடிக்காது. ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வாழ பழகிட்டீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் கொட்டி கொடுத்துருவார். வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக சனி பகவான் இந்த ஆண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். சனி பகவான்னா கர்ம காரகன்னு அர்த்தம், நம்முடைய ஆயுள் காரகன்னு அர்த்தம். நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் வேணும்னா சனி வேண்டும். அப்போ சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கும்பராசியில் இரண்டரை ஆண்டு காலம் இருந்து தற்பொழுது மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நீங்கள் எந்த நிலையிலே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பரிகார செஷன்ஸ், மூணே கான்செப்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆறாம் தேதி மூன்றாவது மாதம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு விழிப்புணர்வு புரோகிராம். சனி பகவான் மீனராசிக்கு வருகிறார். ஏழரை சனி காலத்தில் ஜென்மச்சனியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ என்னாகும்? மந்த நிலை ஏற்படும். அப்போ ஜாதகருக்கு பொறுத்தளவில் ராசி மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒரு குருவாக இருந்து செயல்பட போகிறார். அப்போ உங்களுக்கு பொறுத்தளவிலே ம வாயுவேகம் மனவேகத்தில் எண்ணங்களையே தடை செய்வார். மீனராசி அதிபதி குரு பகவான் அவர் பார்வை கிடைக்காத வகையில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு நன்மை இருக்கும். ஒரு துணியை துவைச்சு ஊற போட்டு துவைச்சு காய போட்டு ட்ரையரில் போட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி இந்த ரெண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிற பொழுது மீனத்திற்கு விரைய சனியாக இருந்தது. இப்பொழுது ஜென்மச்சனி. அதனால் உங்களுடைய உடல் அமைப்பு வலிக்கும், உங்கள் புகழ் பங்கும், அந்தஸ்து செல்வம் இவைகளிலே கொஞ்சம் மந்த நிலை கிடைக்கும் கிடைக்கும் ஆனால் மந்தமாக இருக்கும். சந்தோஷம் என்பது குறைவாக இருக்கும். உடலில் கிளத்தோற்றம் வந்துவிடும். மறுஜன்மம் எடுப்பது போன்ற அமானுஷ்ய சிந்தனைகள் வரும். மங்கள காரியங்கள் எல்லாம் தள்ளி தள்ளி போகும். பக்தி சிரத்தையோடு இருந்தால் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் நல்லதாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையிலே சனி பகவான் பொறுத்தளவிலே ஒரு ஈஸ்வரனாக, ஒரு நீதிமானாக, நெறியை தரக்கூடியவனாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் வந்திருக்கிறார். உங்கள் பிறவி கர்மா, உங்களுடைய போன பிறவியும் இப்பிறவியில் உள்ள கர்ம வினைகளுக்கு தக்கபடி நன்மையோ தீமையோ செய்வார். அப்படி சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்று இருந்தால் நல்ல இடம். ஆனால் அவர் ஏழரை சனியாக இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். மூன்று ஏழு பத்து காம திரிகோணம். அப்போ அந்த காம திரிகோண வீட்டில் அவருடைய பார்வை இருக்கிற பொழுது அந்த பாவம் சம்பந்தமான விஷயங்களை அனுபவிப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அதில் ஒரு சிக்கல்கள் வரும். சனியினுடைய பார்வை என்பது ஒரு ஒரு கஷ்டத்தை கொடுக்க போகிறேன், அப்போ ஒரு துன்பத்தை, சனியினுடைய பார்வை உனக்கு ஒரு துன்பத்தை கொடுக்க ரெடியாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். துன்பத்தை நீ அனுபவித்தே ஆகணும் அப்படின்னு பின்னால் ஒரு செய்தி வருது. ரெடியாக இருக்குன்னு ஒன்றும், அனுபவிக்க போகிறேன்னு அடுத்த செய்தி வரும். அது என்ன செய்யும்? ஒரு விஷ தோஷத்தை பரப்பும், ஒரு மன அழுத்தத்தை தரும். அப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ தா தைரிய வீரிய விஜயஸ்தானம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ உட நமக்கு ஒரு வேலைக்காரன் அமைகிறது, அடிமையால் அமைவது, நம்மளுடைய பக்தி செய்வது, நம்முடைய உடம்பில் நமக்கு கிடைக்க வேண்டிய தாம்பத்திய போக சுகங்கள் அனுபவிப்பதிலே கொஞ்சம் சிக்கல்கள், சிரமங்கள், க தடங்கல்கள் வரும். அதே போல் நம்மளுடைய மார்பு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தில் நெஞ்சு குத்துதல், வலது காது மந்தம், அதே போல் இளைய சகோதர சகோதர வகைகள் நமக்கு வேலைக்காரர்கள் அமைவதிலையும் நம்முடைய வெற்றியும் நமக்கு தடைபடும். கடன்கள் வந்து வரும், கடன் வரத்தான் செய்யும். அப்போ நம்மளுடைய ஆயுள் பாகம் எட்டுக்கு எட்டாம் இடம் மூணாம் இடம். அப்போ நம்ம வந்து வண்டி வாகனங்களில், டூ வீலர்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வித்தைகளில் கொஞ்சம் சிரமம் வரும். சனி பார்வை ஒரு வீட்டில் விழுந்தால் அந்த அது மூலியமாக அனுபவிக்க வேண்டிய மனித வாழ்க்கையில் மீனராசிக்காரனுக்கு மூன்றாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், அந்த வகைகளில் ஒரு மந்தம். அப்புறம் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன், ஏழாம் இடம் திருமணம், உறவுகள், நண்பர்கள், வியாபாரங்கள், வியாபாரத்தில் உள்ள கூட்டு தொழிலாளிகள், கூட்ட பங்காளிகள், சொந்த தொழில், சுய தொழில், வாடிக்கையாளர்கள், வெளி உலக தொடர்புகள், வர்த்தக தொடர்பு, இதில் எல்லாத்துலேயுமே பிரேக் ஏற்படும்.
சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, ஜீவனம், கர்மம் நிறையா ஒன்று செய்ய வச்சுருவார். அப்போ பத்தாம் இடங்கிறது வந்து உங்களை ஒரு வகையில் பாதிப்படையாமல் போகாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆயுளுக்கும் ஜீவனத்துக்கும் ஆள் வேலை பார்க்குற ஆள் அடிமைக்கும் என்னாகும்? அவர்கள் மூலியமாக நமக்கு நன்மை கிடைக்காது. அப்போ அவமானம், அபவாதம், பயம், பதற்றம், அப்போ டென்ஷன் ஆகுதல், இதெல்லாம் நமக்கு சனி நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கிறது கிடைக்கலைன்னா அப்புறம் என்ன ஆகும்? வரத்தானே செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கணும். பேராசை படக்கூடாது. தனக்கு கீழ் உள்ளவர்களை தொட்டு கொடுக்கணும். வேலையில் பெரிய நிறுவனமாக இருந்தால் உங்கள் கேபினில் போய் உட்காரக்கூடாது. தனியாக ஒரு டேபிள் போட்டு உட்காரணும். கூட்டத்தோடு இருக்கணும். சமூகத்தோடு இருந்தால் சனி ஆக்டிவேட் ஆகிட்டே இருப்பார். சனிக்கு வந்து பிரம்மாண்டம் பிடிக்காது, பகட்டு பிடிக்காது. ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வாழ பழகிட்டீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் கொட்டி கொடுத்துருவார். என்னமோ பெரிய பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிடலாம். அதே போல் திருநள்ளாறு போய் வரலாம். அங்கே போய் ஆற்றுல குளிக்கணும். வெக்கப்படக்கூடாது. நீ எந்த ஸ்டேட்டஸாக இருந்தாலும் வெக்கப்படக்கூடாது. அதே போல் கோவில்களுக்கு பாத யாத்திரை போகலாம். காலால் நடந்தால் காலில் வலி வரும். கொஞ்சம் தூரம் நடந்தால் கால் வலி வரும். காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். இஎன்டி ப்ராப்ளம் வரும். வயிறு தொல்லை, அடிவயிறு தொல்லை பிரச்சனை வரும். பத்தாம் இடம் கல்லீரல், பித்தப்பை, இரைப்பை சம்பந்தமான தொந்தரவு வரும். வராமலாம் போகாது. நோயும் வரும், பேயும் வரும், கடனும் வரும். அப்போ அதிலிருந்து வெல்வது எப்படி அப்படின்னா, சனி பகவான் இருக்கிற ஆலயத்துக்கு போனால் அங்கு அமைதியும் ஓய்வும் தளர்வும் நமக்கு கிடைக்கும். சனினா வேகமாக நடக்காது. சனினா மந்தமாக தான் இருக்கும். சனினா உண்மையாக இருக்கணும். பிறரை ஏமாற்றக்கூடாது. சூதுவாது பண்ணி ஒருத்தனை குடியை கெடுக்கக்கூடாது. பிசினஸில் அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை கொடுக்காம ஏமாற்றக்கூடாது. இப்படியெல்லாம் இந்த காலகட்டத்தில் முந்தி நடந்திருக்கும். முந்தி என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அதை பற்றி கவலை இல்லை. இப்போ அப்படி இருக்கு. இப்போவும் அப்படி தொடர்ந்தால் அது நடக்காது. ஆனால் புரியுதுங்களா? நடக்காது. அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனி நல்லா இருந்தால் தான் குலதெய்வம். இப்போ இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். காவல் தெய்வங்கள், கிராம தேவதைகள், அவங்களுக்கெல்லாம் கடா வெட்டி பொங்க வைக்கிறது, சாமி கும்பிட்றது, கருப்பே, முனியப்பே, சாஸ்தா, முத்தையா, இது மாதிரி தெய்வங்களை எல்லாம் நீங்கள் வணங்குனீங்கன்னா நன்மை நடக்கும். பொதுமக்களுக்கு உபயோகரமாக இருக்கிற மாதிரி உடல் ஊனமற்றவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறவனுக்கு வைத்திய செலவு பண்ணி கொடுங்க. பன்னெண்டா கால புருஷத்துக்கு பன்னெண்டில் வந்திருக்கிறார். எவனாவது ஒருத்தர் கண்ணாடி போட முடியல, கண்ணுக்கு கண்ணாடி பிரேம் வாங்கி கொடுங்க, லென்ஸு வாங்கி கொடுங்க, காக்கு கா ஊனமுற்றவர்களுக்கு ஒரு ஸ்டிக்கு வாங்கி கொடுங்க, சக்கரை நாற்காலி வாங்கி கொடுங்க, வண்டி வாங்கி கொடுங்க. வசதியை பொறுத்து, ஸ்டேட்டஸை பொறுத்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்கள்ட்ட போய் அன்பாக இருங்க, ஆதரவாக இருங்க.
எந்த ஒரு விசேஷத்தையும் பகர பிரம்மாண்டமாக செய்ய. உங்கள் வீட்டு கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்தாதீங்க, எளிமையாக நடத்துங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அதே போல் ரெண்டு நேரம் குளிக்க சொல்லியிருக்கிறேன். அதுபோல் க நல்ல சனினா கால்கள், காலை நல்லா பிடிச்சி விட்டுக்குங்க, காலை அது பண்ணிக்கோங்க. யாரையும் அன்பாக பேசுங்க, எல்லாரையும் புகழ்ந்து தள்ளுங்க, உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. சனி பகவான் உங்களை கெடுதலே பண்ண மாட்டார். நன்றி, வணக்கம்.